ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வாரம் ஷாப்பிங் போயிட்டு என்னெல்லாம் காய்கறிகள் வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து எப்போவுமே யூஸ்வலாக இங்கே பக்கத்தில் வால்மார்ட் இருக்கோம், அங்கே தான் வந்து ஷாப்பிங் பண்ணுவோம். ஸோ இப்போவும் வால்மார்ட்டில் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்தியன் மார்க்கெட் வந்து போகல. ஸோ மேலே வந்து ஓனர் வந்து எங்கே போகிறாங்களோ அங்கே போய் தான் நாங்களும் ஷாப்பிங் பண்ணிப்போம். ஏன்னா அவங்க கூட தான் வந்து போயிட்டு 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 வருவோம் வீக்லி ஒன்ஸு. இப்போ வந்து அவங்க கூட தான் போயிட்டு வந்திருக்காங்க, வால்மார்ட் தான் போயிட்டு வந்திருக்காங்க. என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து எக்கு. இந்த எக்கு வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம் கண்டிப்பாக. எப்போவுமே நான் வந்து பசங்களுக்கு தான் எக்கு வந்து கொடுப்பேன். ஏன் அப்படின்னா பசங்க வந்து எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே விரும்பி சாப்பிடவே மாட்றாங்க. நானே இப்போ தான் ரீசெண்ட் டேஸாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஈஸியாக மசிகிற மாதிரி காயின்னு வச்சுக்கோங்களேன். கத்திரிக்காய், அப்புறம் சவ் சவ், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நீர் காயெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா மசிக்கிறதுக்கு, அதெல்லாம் சாப்பாடு கூட வந்து மசிச்சு ஊட்டி விடுவேன். இப்போல்லாம் லைட்டாக ஊட்ட ஆரம்பிச்சிருக்கேன். லைட்டாக அவங்களும் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோர்ஸ் பண்ணி அதே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று அவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரோட்டீன் தேவை. ப்ரோட்டீன் இல்லை அப்படின்னா அவன் ஏற்கனவே என் பையன் ரொம்ப ஒல்லியாக இருப்பான். ஆளு தான் கில்லின்னு பேர், ஆனால் எப்போவுமே ஒல்லி. ஸோ அவனுக்கு வந்து நான் எப்போவுமே எக்கு கொடுத்தாதான் கொஞ்சம் அவனை தேத்திட்டு வர முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால எக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து எவ்ரிடே கொடுப்பேனா அப்படின்னா கன்ஃபார்மாக சொல்ல மாட்டேன். பட் வீக்லி வந்து ஒரு 4 டைம்ஸ் அந்த மாதிரி கொடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். வாரத்தில் ஒரு 4 நாள் வந்து முட்டை கொடுப்பேன். ஏன்னா நான் ஊரில் இருக்கும்போதே நான் வந்து பால்வாடியிலலாம் அப்போ வந்து முட்டைலாம் வாங்கிட்டு வந்து ஊட்டுவேன். அப்போயுமே வந்து வீக்லி வந்து 3 டேஸ் கொடுப்பாங்க. இங்கே வந்து நான் ஒரு 4 டேஸ் ஊட்டணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரொம்பவே பையன் வீக்காக இருக்கான், அதனால வந்து அது மாதிரி கொடுப்பேன். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து போய் நான் கம்மியெல்லாம் முட்டை வாங்கிட்டு வர முடியாது. முட்டை வாங்க போனால் இந்த மாதிரி பல்காக தான் கிடைக்கும். ஸோ வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். இது ஒரு எனக்கு டேட் கொடுப்பாங்க, அந்த டேட் வரையும் நான் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எனக்கு ஒரு 1 மந்த் வரையும் நான் வச்சுப்பேன்னு வச்சுக்கோங்களேன் இந்த எக்கு. அவ்வளோதான். அடுத்தது தக்காளி. ஏன் டொமேட்டோ வந்து கம்மியாக வாங்கியிருக்கேன் அப்படின்னா நான் வீட்டில் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் வச்சுருக்கேன். அதனால எப்போவுமே வீட்டில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிப்பேன். ஸோ அதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இதை நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பால். உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இங்கே வந்து கனடாவில் வந்து இந்த மாதிரி பாக்கெட்டில் தான் வரும். இது வந்து 3 லிட்டர் இந்த பால். உள்ளே வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு லிட்டராக 3 லிட்டர் வந்து பாக்கெட் உள்ள பால் இருக்கும். இந்த பால் தான் வாங்கியிருக்கேன். ஏற்கனவே என்கிட்ட கொஞ்சம் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வாங்கிட்டேன்.
இதுதான். ஆனால் யூஎஸில் இருக்கும் போதெல்லாம் வந்து கேலனில் கொடுப்பாங்க, அதுவும் வந்து கேனில் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து ஃபிஷ்ஷு. பசங்களுக்கு நான் வந்து ப்ரோட்டீன் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த எக்கு கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு 2 வீக் ஒன்ஸ் வந்து நான் அந்த மாதிரி ஃபிஷ் கொடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சாப்பிட்றதே ரொம்ப அரிகண்டம். பட் நான் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி தான் இதை நான் ஊட்டி விட வேண்டியிருக்கும். இல்லாட்டி பசங்களை வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து சைடில் அவங்க நான்வெஜ்ஜும் பெருசாக சாப்பிட்ற ஆளுங்க கிடையாது. அதனால் இப்படியாவது எதையாவது கொடுத்து கொடுத்து கொஞ்சம் வளர்க்கணும் இல்லையா, அதனால் ஃபிஷ் வாங்கியிருப்பேன். அதில் வந்து போன்லெஸ் தான் அது, அதில் போன்லாம் இருக்காது தெரியுங்களா, குட்டி குட்டி முள் கூட இருக்காது. ஃபுல்லாகவே அந்த ஃப்ளஷ் மட்டும்தான், நடுவில் இருக்க ஸ்லைஸ் மட்டும்தான் இருக்கும். அது ஃப்ரோசன் ஃபிஷ் தான் ஆக்சுவலி. அது இல்லாமல் இங்கே வந்து ஃபிஷ் மார்க்கெட்லாம் பக்கத்தில் இல்லை, ஒரு 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்கும். நம்மக்கிட்ட கார் இல்லைன்றதுனால வேறு ரீசனும் இல்லை, இப்படி தான் வாங்கி ஆகணும். அங்கே போகிறதுக்கான ரீசன் இல்லை, ஃபிஷ் மார்க்கெட் போகிறதுக்கு ரீசன் இல்லை. ஸோ இதை இங்கேயே வாங்கிக்க வேண்டியது தான். அதனால் இப்படி வாங்கிக்கிறேன் நான். அடுத்தது வந்து குக்கும்பர். இது வந்து டயட்னு சொன்னேன் இல்லையா, ஸோ எல்லாத்தையும் ஏதாவது சேலட் பண்ணால் அதில் கட் பண்ணி போட்டுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு குக்கும்பர் வாங்கியிருக்கோம். அடுத்தது வந்து பனானா. இது வந்து பசங்களுக்கு வந்து நான் ஊட்டுவேன் எப்போவுமே, அதனால் பனானா வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து பச்சை மிளகாய். வீட்டில் ஆல்ரெடி கொஞ்சம் இருக்குது மிளகா, பட் இருந்தாலும் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அது ரொம்பவே கம்மியாக இந்த இவ்வளோதான் இருக்குது, அதனால் நான் இதுக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் வந்து பிரிஞ்சால். என் பசங்க வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பித்த காய்கறியிலேயே இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடிலாம் பொட்டேட்டோ தான் ஊட்டுவேன், அதுவுமே மசிச்சு ஊட்டுவேன். இன்னொன்று நான் ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ்னு ஊட்ட ஆரம்பிச்சதுல இதுவும் ஒன்று. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல மசிக்கிறதுக்கு, அதனால இது கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்துக்கிட்டேன். அதனால நான் எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் வந்து நான் அந்த பிரிஞ்சால் விடுறதே இல்லை, எப்போ வாங்கினாலும் பிரிஞ்சாலும் சேர்த்து வாங்கிடுவேன். ஸோ அது வந்து கத்திரிக்காய். இது வந்து வாட்டர் மெலன். சொன்னேன்ல, இந்த மாதிரி டயட் இருக்க டைம்ல ஏதாவது கொஞ்சம் வாட்டர் உள்ள காய்கறியாக எடுத்துக்கணும், ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதனால் கண்டிப்பாக இன்னொன்று அவருக்குமே வெயிட் குறைக்கணும், என் ஹஸ்பண்டுக்குமே வெயிட் குறைக்கணும், நானுக்குமே வெயிட் குறைக்கணும். ஸோ அந்த ரீசனால் வாங்கியிருக்கோம். பட்டு வெயிட்லாம் ஓரளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஃப்ரூட்ஸை சாப்பிட மாட்டோம், கரெக்டாக தான் எல்லாத்தையும் எடுத்துப்போம். பார்க்கலாம். அடுத்தது வந்து பீன்ஸ். பீன்ஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. என்கிட்ட வந்து வீட்டில் கேரட் இருக்குது, அதனால் நான் கேரட் வாங்கிக்கல. இது வந்து பீன்ஸ். கண்டிப்பாக எப்போவுமே நான் வந்து கேரட் தனியாக பீன்ஸ் தனியாலாம் பண்ண மாட்டேன். கேரட் பீன்ஸ் ரெண்டுமே போட்டு தான் பண்ணுவேன். இன்னொன்று கேரட் மட்டும் தனியாக போனால் அது வந்து ஸ்வீட்டாக இருக்கா, அது கொஞ்சம் பெருசாக பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அது கூட மிக்ஸ்டாக போட்டு தான் பொரியல் பண்ணுவேன். அதனால் பீன்ஸ் வாங்கியிருக்கேன்.
அடுத்தது வந்து பாலக்கீரை. பாலக்கீரை இப்போ வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, வீக்லி வந்து ஒன்ஸாவது கீரை எடுத்துக்கணும்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அதுவும் இல்லாமல் பசங்களுக்கும் நான் வந்து இப்போ கீரைலாம் ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அவங்களுக்கும் தேவைன்றதுனால கீரையும் இப்போ வாங்கியிருக்கேன். பாலக்கீரை தான், இங்கே வேற எந்த கீரையுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க பாலக்கீரை தவிர. சரி, கிடைக்கிற கீரையாவது சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீரையை வாங்குறேன். இன்னொன்று, இங்கே பக்கத்தில் ஓசன் சென்டர் இருக்கும். ஃபிஷ் மார்க்கெட்டில் கூட யாரோ ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க முருங்கைக்கீரை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்பயாவது போகிறதுக்கு சான்ஸ் கிடைச்சா வேணால் முருங்கைக்கீரை வந்து வாங்கி ட்ரை பண்ணலான் இருக்கோம். அடுத்தது வந்து வெண்டைக்காய். எப்போவுமே வாங்குற காய் தான். அதுவும் இல்லாமல் இந்த வால்மார்ட்டில் வந்துங்க ஒரு பர்டிகுலராக ஒரு 6 or 7 vegetables இருக்கும். அது எப்போவுமே டிஃபால்ட். அங்கே போனால் இது மட்டும்தான் இருக்கும், அதை தவிர வேற எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்கிறதுல இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் வந்து இந்த பாலக்கீரை, சவ் சவ், அப்புறம் முள்ளங்கி, இந்த மாதிரி ரிப்பீட்டடாக காய்கறிகள் தான் கிடைக்கும். ரொம்ப ரேராக நமக்கு வேற ஏதாவது புதுசாக வாங்கி ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு தான் போய்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போயிட்டு அது நமக்கு தேவையானதை வாங்கிக்க வேண்டியதான். அதுவும் இல்லாமல் சில மசாலாஸ்லாம் வந்து கிடைக்காது, வால்மார்ட்ல இருக்கும், சில இது இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இது வந்து பொமக்ரானேட், மாதுளம்பழம். பாப்பா வந்து அவங்க அப்பா கூட ஆப்பிள் சாப்பிடுவா, மாதுளம்பழம் சாப்பிடுவா. அவங்க அப்பா சாப்பிட்றத இப்போதான் லைட்டாக சாப்பிட ஆரம்பிக்கிறா. அவங்க அப்பா கூட உட்காந்து கம்பெனி கொடுப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போல்லாம் லைட்டாக ஃப்ரூட் சாப்பிட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணா, நான் சாப்பிட்டா என் பாப்பா சாப்பிட்றாள், அதனால நானும் சாப்பிட்றேன் பாப்பாவும் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு 2-3 அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டாங்கன்னா ஓகே. பாப்பா அப்படியே லைட்டாக கொறிச்சு கொறிச்சு சாப்பிடுவா. அந்த அளவுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டா கூட டேஸ்ட் பிடிச்சிட்டானா ஒரு ஸ்டேஜ்ல வந்து சாப்பிட ஆரம்பிச்சுப்பான்னு வச்சுக்கோங்களேன். அதனால இப்போ இதுவும் சேர்த்து இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் ஒண்ணுங்க, அந்த ட்ரை காஃப் மட்டும் நிற்கவே மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டல் போனாலும் பாப்பா நார்மல் இப்படிதான் சொல்லிடுறாங்க. சரியான மெடிசனும் கொடுத்துட்டே தான் இருக்கேன், அதுவும் சரியான பாடு இல்லை. என்னதான் பண்றேன்னு தெரியல. அடுத்து வந்து சவ் சவ். நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி தண்ணி காய்கறிகள்லாம் மசிச்சு ஊட்டினேன் அப்படின்னா அவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு, அதுல இதுவும் ஒன்று. ஸோ வந்துட்டு சவ் சவ் வாங்கியிருக்கேன். அடுத்தது சுரைக்காய். இதெல்லாம் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக வாங்குற காய்கறிகள், வெயிட் போடுறதுக்காக சொல்ல முடியாது இதை. சுரைக்காயும் சவுச்சவும் எப்போவுமே வந்து வீக்லி வாங்குற காய்கறிகள் தான். ஸோ அதுவும் ஒன்று. அடுத்தது வந்து வீட்டில் சால்ட்டு சுத்தமாக தீந்து போச்சு, கொஞ்சம் தான் இருக்குது இப்போதைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. அதனால் நான் வந்து சால்ட் வாங்கியிருக்கேன். இன்னொன்று, இங்கே கனடாவில் வந்து கல் உப்பு தாங்க ரேட் அதிகம். சால்ட்டு இந்த அது நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, நைஸ் உப்புன்னு சொல்லுவோம்ல, அது வந்து இங்கே ரேட் கம்மி தான். இதுவே வந்து வெறும் 97 சென்ட்டோ 87 சென்ட்டான்னு தெரில, அந்த மாதிரி ரேட் தான். ஸோ எப்போவுமே நான் ரெண்டு வாங்கிப்பேன். இது ரெண்டு மட்டுமே எப்பயுமே யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு இது ரெண்டுமே வந்து 1 மந்த் வரும், 1 மந்த்துக்கு மேலேயே வரும்னு வச்சுக்கோங்களேன் சால்ட்டு. இப்போல்லாம் சால்ட்டு ரொம்பவே ரெடியூஸ் பண்ணிட்டேங்க, முன்னாடி விட ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். அடுத்தது வந்து ப்ரொக்கோலி.
ப்ரொக்கோலி இது வந்து சப்பாத்தி அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணலாம். குருமா மாதிரியும் வச்சு யூஸ் பண்ணலாம், ட்ரையாகவும் யூஸ் பண்ணலாம். பட் ட்ரையாக யூஸ் பண்ண பிடிக்கல, பார்க்கலாம். இதுவும் சௌ சௌ தான். அடுத்தது வந்து ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாப்பா வந்து ஆப்பிளும் சாப்பிடுவா இப்போ லைட்டாக அப்பப்போ. ஸோ டயட்டுன்றதுனால அப்பா கூட உட்காந்து ஆப்பிள் சாப்பிடுவா. இந்த மாதிரி சின்ன சின்ன பழங்கள்லாம் லைட்டு லைட்டாக அப்படியே சாப்பிடுவான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ பாப்பாவுக்காகவே அவங்க அப்பா வந்து ஃப்ரூட்ஸும் லைட்டாக வாங்கிட்டு வராங்க, ஏன்னா அவள் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக. பசங்க வந்து எதையுமே விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. எங்கள் வீட்டில் மட்டும்தான் குழந்தைங்க இப்படி இருக்கா, இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து என்ன பண்ணுறோம், என்ன shopping பண்ணுறோன்றதை அடுத்த வாரம் நான் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.